சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே 29வது தராவிகை நாம் நிறைவேற்றுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நம்ம பகுதியில் ரெண்டு பெருநாள் கொண்டாடுறதை பார்த்துருப்போம். நம்ம ரெண்டு பெருநாள் கொண்டாடுறதை பார்த்துருக்கோமா? இப்போ மூணு பெருநாள். எத்தனை பெருநாள்? மூணு பெருநாள். அந்த அளவுக்கு ஆய்வாளர்கள் அதிகமாகிட்டாங்க. ஆய்வாளர்கள் அதிகமாக போயிட்டாங்க. டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு நான் வேணால் அனுப்பி வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். கோயம்புத்தூரில் மட்டும் இல்லை, இப்போ நம்ம இடத்த யாட்டிக்காக இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களே நாளைக்கு பெருநாள் கொண்டாடுறவங்க இருக்கிறாங்க. அதனால புறப்பட்டு போயிட்டாங்க. சொல்லிகிட்டே போனாங்க, நாளைக்கு நாங்கள் பெருநாள் கொண்டாடுறோம். என்ன எந்த அடிப்படையில் அப்படின்னு கேட்டோம். நாங்கள் ஹிஜ்ரா காலண்டர். என்ன காலண்டர்? ஹிஜ்ரா காலண்டரா. ரசூல்லா பிறையை பார்க்க சொல்லியிருக்கிறாங்களே, எங்களுக்கு ஹிஜ்ரா காலண்டர். சமூகம் சமுதாயம் எங்கே போகுது பாருங்க. கொஞ்சம் இங்கே கவனிக்கலாம். அப்படியே நான் என்ன சொல்கிறேன்னு கொஞ்சம் கவனிங்க இன்ஷா அல்லாஹ். இந்த சர்வதேச பிறை அப்படின்னு உள்ளவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி, எனக்கு ஒரு கேள்வி தான். அந்த ஒரு கேள்விக்கு அவங்க பதில் சொல்லட்டும் இன்ஷா அல்லாஹ். அது அவங்களே மனசாட்சியோடு பதில் சொன்னாங்கன்னா சரியாக இருக்கும். சர்வதேச பிறை அப்படிங்கிறவங்களுக்கு சூரியனையும் சந்திரனையும், சூரியனையும் சந்திரனையும் ரெண்டையுமே நாட்களையும் மாதத்தையும் வாரத்தையும் நேரங்களையும் கணக்கிட்டு கொள்வதற்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் சொல்கிறான். சூரியனையும் சொல்லி காட்டுறான், சந்திரனையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாம் சூரியனை என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ஒரே மாதிரியாக நாம் எல்லாருமே எடுத்துக்கிறோம். ஒரே மாதிரியாக எல்லாருமே எடுத்துக்கிறோம். எப்படி உதாரணமாக இப்போ ஃபஜ்ருடைய வக்து எப்போ ஆரம்பமாகுது சொல்லுங்களேன்? டைம் சொல்லக்கூடாது. யாராவது சொல்கிறீங்களா? ஃபஜ்ருடைய வக்து எப்போ ஆரம்பமாகுது? இருங்க, சொல்லுவா.
சூரியன் வர்றதுக்கு முன்னாடி. இன்னும் கொஞ்சம் தெளிவாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன், சொல்றியம்மா? சரி வாங்க. நீ சொன்ன காலை விழுவாது பேர நானே சொல்லிடுறேன். கிழக்கு வெளுக்கும். கிழக்கு என்ன செய்யும்? பொய் வெள்ளை மெய் வெள்ளைன்னு ரெண்டு வெள்ளை இருக்கு. எத்தனை வெள்ளை இருக்கு? பொய் வெள்ளை மெய் வெள்ளைன்னு சொல்லியிருக்கு. ஒரு வெள்ளை வந்துட்டு அது உடனே மறைஞ்சிரும். ஒரு வெள்ளை என்ன செய்யும்? வந்துட்டு அது மறைஞ்சிரும். அது வந்து பொய் வெள்ளை. அடுத்து மெய் வெள்ளை, ரெண்டாவது ஒரு வெள்ளை வரும். அந்த வெள்ளை வந்தவுடனே தான் ஃபஜ்ர் ஆரம்பமாகுது. ஃபஜ்ர் ஆரம்பமாகுது. அங்கே ஃபஜ்ர் ஆரம்பமாயிடுச்சு. ஃபஜ்ருடைய வக்து எப்போ முடியுது? இப்போ சொல்லுங்களேன், ஃபஜ்ருடைய வக்து எப்போ முடியுது? சூரியன் உதிக்க ஆரம்பிச்சுட்டா ஃபஜ்ருடைய வக்து முடிஞ்சு போச்சு. இது எல்லாருமே ஏற்றுக்கிறோமா நம்ம? எங்கள் ஊரில் நாகப்பட்டினத்தில் சூரியன் உதிச்சுட்டா ஃபஜ்ர் முடிஞ்சு போச்சு, அப்படிதானே? ஏற்றுக்கிட்டோமா? சவுதியை பார்க்குறோமா? நம்ம இந்தியா பார்க்குறோமா? இந்தியாவை தானே பார்க்குறோம். லொஹருடைய வக்து சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்ததற்கு பிறகு. இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். இதெல்லாமே ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். நம்ம எங்கே பார்க்குறோம்? இந்தியாவில் தானே பார்க்குறோம். குறிப்பாக நம்ம நாகப்பட்டினத்தில் பார்க்குறோமா? நாகப்பட்டினத்தில் இத்தனை மணிக்கு சூரியன் உச்சிக்கு வரும், இத்தனை மணிக்கு தள்ளி போயிடும். பார்க்குறோமா? பார்த்துக்கிட்டோமா? சவுதியை பார்க்குறோமா? இந்தியா பார்க்குறோமா? சூரியனை மட்டும் நம்ம இந்தியாவில் பார்க்குறோமே, கணக்கெடுத்துக்கிறோமே. ஏன் சந்திரனையும் அதே தானே சொல்லுச்சு. அதுவும் ரசூல்லா தெளிவாக சொன்னாங்க, கண்ணால பாருங்கன்னு சொன்னாங்க, கண்ணால பாருங்கன்னு சொன்னாங்க. அதை மட்டும் ஏன் நான் வந்து அந்த கணக்கு எடுத்துக்க மாட்டேன், நான் சவுதி கணக்கு எடுத்துக்குவேன்? ஏன் அமெரிக்கா கணக்கு எடுத்துக்கிறது? நான் கேட்குறேன், அமெரிக்கா கணக்கு எடுத்துக்கிறது நீங்க, சவுதி கணக்கு ஏன் நீங்க எடுக்கணும்? ஆப்பிரிக்கா கணக்கு எடுக்கிறது, அண்டார்டிகா கணக்கு எடுக்கிறது, கீழ்கோடியில இருக்கிற எங்கேயாவது ஒரு தேசத்துடைய ஒரு கணக்கு எடுக்கிறது ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் சவுதியில பிறை பார்த்தா மட்டும் சர்வதேச பிறை நாங்க முதல் நாளை கொண்டாடுவோம், எப்படி கொண்டாடுறீங்க? கொஞ்சம் தயவு செய்து அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க. ஆய்வு பண்றீங்க ரைட்டு, கொஞ்சம் இதை யூஸ் பண்ணுங்க. சூரியனுக்கு நான் கொடுக்கிற முக்கியத்துவம் இல்ல, எங்க ஊர்ல சூரியன் உதிச்சாதான் நான் ஃபஜ்ர் தொழுவேன், ஃபஜ்ர் தொழுவதை நிறுத்துவேன். எங்க ஊர்ல சூரியன் உச்சிக்கு வந்த ஒரு பார் தான் நான் லொஹர் தொழுவேன், எங்க ஊர்ல சூரியன் மறைஞ்ச ஒரு பார் தான் நான் மகரிப் தொழுவேன். இப்படிங்கிற சிந்தனையை இதை விட்டு கொடுக்க முடியாத உலகம் முழுக்க யாரும் விட்டு கொடுக்கலையா? சந்திரன்ல மட்டும் ஏன் அப்படி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? சந்திரன்ல மட்டும் ஏங்க அப்படி? ரசூல்லா ஒரு வார்த்தை தெளிவா சொல்லிட்டாங்க, நீங்க கண்ணால பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம தேசத்துல எங்க கண்ணில் பாக்குறோமோ, நம்ம தேசத்துல கண்ணில் பார்த்த போனா சூரியன் மறைஞ்சிச்சு, சூரியன் உச்சிக்கு வந்துச்சு, சூரியன் உச்சிக்குதுன்னு சொல்லி பாக்குறோம். நம்ம அந்த தொழுகை வக்துக்கெல்லாம் நம்ம சரியா செய்யறோம், நம்ம செய்யறோம். நம்ம நோம்புக்கு மட்டும் பெருநாள் கொண்டாடுறதுக்கு மட்டும் நம்ம ஏங்க சவுதியை பார்க்கணும்? நம்ம கொஞ்சம் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா திங்க் பண்ணுங்க, யோசிங்க, கொஞ்சம் திங்க் பண்ணுங்க, கொஞ்சம் யோசிங்க கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ். ரெண்டு ஏன் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும்? ரெண்டையுமே அல்லாஹ் நாளுக்கும் நேரங்களுக்கும் நிமிடங்களுக்குமான காலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒண்ணு தொழுகைக்குள்ளவற்றை எடுத்துக்கிட்டோம், நோம்புக்குள்ளதை நம்ம ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறோம்? பதில் வராது. சர்வதேச பிறை நாளை பெருநாள், நாளைக்கு இல்லை, நாளான்னைக்கு. ஏன்னா சவுதியில் இன்றைக்கு பிறை பார்க்கப்படலையா, அந்த செய்தி வந்துருச்சு. சவுதியில் இன்றைக்கு பிறை பார்க்கப்படலை, நாளைக்கு அவங்க 30 என்ன பண்றாங்கன்னா முழுமைப்படுத்துறாங்க, அதுக்கு பாட்டு பெருநாள் கொண்டாடுறாங்க. அவங்கள ஃபாலோ பண்றவங்க நீங்க தயவு செய்து யோசனை பண்ணி பாருங்க. நீங்க உங்க அறிவை நீங்க கொஞ்சம் என்ன செய்யுங்கன்னு சொன்னா அதை திங்க் பண்ணுங்க, பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிருபை செய்யணும். அதே போல ஹிஜ்ரா காலண்டர் நாளைக்கு பெருநாள் கொண்டாடுறாங்களாம், நாளைக்கு பெருநாள் கொண்டாடுறாங்களாம். அவங்க ஒரு கணக்கு, எங்களுக்கு அது என்ன கணக்குன்னு சொன்னா அவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க. நாங்க வந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த காலத்திலிருந்து வருட கணக்கை நாங்கள் போட்டுக்கிட்டே வர்றோமா, போட்டுக்கிட்டு வர்றாங்களாம். போட்டுக்கிட்டு வந்துட்டு இந்த நாளிலே சந்திரன் இந்த இடத்தில் இருக்கும், இந்த இடத்தில் இருக்கும், இந்த இடத்தில் இருக்கும், நாங்கள் கணக்கு பண்ணி வச்சிருக்கிறோம். எங்கள் கணக்கு பிரகாரம் இன்னைக்கு பிறை 1 நாங்கள் பெருநாள் செவ்வாய் பிறை 1 நாங்கள் கொண்டாடுவோம். ரசூலுல்லாஹ் பாருங்கன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒருபாடு நாம் என்ன செய்ய மாட்டோம், நம்ம ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு செய்தியா? இது திரும்ப திரும்ப நான் ஏன் பேசுறேன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு கூட்டம் அப்படியே என்னாச்சு போயிடுச்சு, ஒரு பக்கம் போயிடுச்சு, ஒரு கூட்டம் அப்படியே போயிடுச்சு. அடுத்து இந்த பாருங்க, இப்போ ரமலானே முடிஞ்சு போச்சு, தராவிஹ் தொழுகையே முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஒரு தெளிவுக்காக வேண்டி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, ஒரு பதில். பதில் நீங்க என்கிட்ட சொல்ல வேணாம், உங்க மனசாட்சி கேட்டு உங்க மனசாட்சிக்கு நீங்க பதில சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். 8 ரக்காத் தொழுறோமா? 8 ரக்காத் தான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் 8 ரக்காத் தான் தொழுதாங்க. அந்த ஹதீஸை நான் ரொம்ப பலமா பிடிச்சிக்கிட்டேன், தொங்கிக்கிட்டேன். 8 ரக்காத்து தொழுது முடிச்சோடனே பின்னாடி போய் உட்காந்துக்குவேன். 20 ரக்காத் தொழுது தொலை விடாமல் நான் உட்காந்து லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். செய்கிறோமா? 8 ரக்காத் தொழுகிறோம், எந்திரிச்சு ஓட்டமாக ஓடுறோம். அதுக்குன்னு என்ன செய்யறோம்? 8 ரக்காத்துக்குன்னு சொல்லி பல பள்ளிகளை உருவாக்கிட்டு நம்ம தொழுகிறோம். என் கேள்வி என்னன்னா, இப்போ இந்த 8 ரக்காத்துன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யார்? 8 ரக்காத்துன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யார்? உங்களுக்கு ஒரு சஹாபிய பெண்மணின்னு சொல்லுவீங்க நீங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கன்னு சொல்லுவீங்க. இருவர் ரக்காத் சொல்லி கொடுத்தது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தானே. மக்காவுல இன்னைக்கும் காபத்துல்லாஹ்ல 20 ரக்காத் தானே தொழுகிறாங்க. அவங்க பித்அத் செய்றாங்களா? அங்க இருக்கிற இமாம், அங்க இருக்கிற மக்கள் பித்அத் செய்றாங்களா? மஸ்ஜிது நபவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடங்கி இருக்கிற மஸ்ஜிது நபவி ரசூலுல்லாஹ் தொழுத காலகாலமா தொழுத அந்த பள்ளிவாசல்ல இன்னைக்கு 20 ரக்காத் தானே, அவங்க பித்அத் செய்றாங்களா? அவங்க கொஞ்சம் யோசிங்க கொஞ்சம். 8 ரக்காத்து சொல்லி கொடுத்த ஒரு சஹாபிய பெண்மணியை மட்டும் நாங்க எடுத்துக்குவோம். 20 ரக்காத்துன்னு சொன்ன ஒரு சஹாபியை நாங்க ஒதுக்கிடுவோம். என்ன நிலைப்பாடு உங்களுக்கு? என்ன எடை போடுறீங்க நீங்க? எப்படி எடை போடுறீங்க நீங்க?
குர்ஆன், இந்த குர்ஆன் நல்லா யோசிங்க. ஒரு கேள்வி உங்க மனசாட்சி கேள்வி, இந்த குர்ஆன் இந்த வடிவில் இருந்துச்சா? ரசூலுல்லாஹ் காலத்துல இந்த வடிவில் இருந்துச்சா? இதை ஒண்ணு சேர்த்தது யார்? ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்துல ஆரம்பிச்சு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹிலாஃபத்துடைய ஆட்சி காலத்துல தான் இது மாதிரியே ஒன்று திரட்டப்பட்டுச்சு. இதை ஏத்துக்கிறீங்கல்ல நீங்க? ஏன் அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னதை நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? அலியின் கரமல்லாஹு வஜ்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல 20 ரக்காத் தொழுது இருக்கிறாங்க, அதை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய காலத்திலேயே 20 ரக்காத் தொழுது இருக்கிறாங்க, ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸை ஏன் நீங்க பலகீனமான ஹதீஸ் நிராகரிக்கிறீங்க? அது யார் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு எது சௌரியமோ, எது இலகுவா நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க எடுத்துக்கிறீங்க. மத்தவனை இது மாதிரியா செய்யறவன்லாம் பிதுஅத்து பிதுஅத்து பிதுஅத்துவாதி பிதுஅத்துவாதி, அவன் எல்லாம் நரகத்துக்கு போய் சேர்ந்துருவான். நீங்க மட்டும் சொர்க்கத்துல போய் உட்கார்ந்து இருப்பீங்க. என்ன நிலைப்பாடு உங்க நிலைப்பாடு?